ஞானானந்தம் மயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவர் உபாஸ்மகே. வணக்கம் நேயர்களே. பச்சை புடவைக்காரி கொத்தடிமை பேசுகிறார். அவளே செய்த அற்புதம். கொத்தடிமையை பார்க்க ரவி அப்படின்னு ஒரு ஐம்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க வருமான வரி இலாக்கால வேலை செஞ்சவர் வந்தார். வந்து என்னுடைய மனைவி ஆன்மீகம் அப்படிங்கிற பேரில் ஒரு சாமியாரை பின்பற்றி போய்கிட்டு இருக்கா. எங்களுக்கு ஒரு மக திருமணம் பண்ணிட்டோம். மகன் அமெரிக்காவில் இருக்கான். இவளுக்கு பொழுதுபோக்குறதுக்காக ஆன்மீகங்கிற பேரில் ஒரு சாமியார்கிட்ட ரொட்டீனாக போய்கிட்டு இருக்கா. இவ போகிறது பத்தாதுன்னுட்டு மக்களையும் அந்த பக்கம் திசை திருப்பி விடுறா. அப்போ அப்போ பத்தாயிரத்தை கொடு, இருபதாயிரத்தை கொடு சொல்லி வாங்கிட்டு போய் அந்த சாமியாருக்கு கொடுக்குறா. பத்தாவதுக்கு இரநூறு பவுனு நகை வச்சுருந்தா எல்லாத்தையும் கொண்டு போய் இப்போ இருபது பவுனு தேருமாங்கிறதே சந்தேகம்தான். இதுக்கு என்ன செய்ய, உங்களுக்கு ஜோசியம் பார்க்க தெரியுமா, இந்த சாதகத்தை கொண்டு வந்திருக்கேன் பார்க்குறீங்களா அப்படின்னு நம்ம கொத்தடிமைகிட்ட கேட்டார். அப்படி கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுதே கீழே ஒரு தபால்காரி வந்து நிற்கிறா அப்படின்ன உடனே வேகையாக ஓடி போனார். அங்கே தபால்காரி தோரணையில் பச்சை புடவைக்காரி நின்றுட்டு இருந்தா. என்ன ரொம்ப அணத்திக்கிட்டு இருக்கானோ அப்படின்னா உடனே காலில் விழுந்து வணங்கினார். என்னம்மா பதில் சொல்கிறது அப்படின்னு அது ஒரு ரகசியத்தை காதில் சொன்னான். அவனே நொந்து போய் வந்திருக்கான், நீங்கள் எப்படி சொல்ல சொல்கிறீங்களே, மனுஷன் ஆடி போயிடுவானே அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் இல்லை, நீ போய் பேசு அப்படின்னு சொல்லிட்டா. சரின்னு வந்தான். வந்து நீ மனைவியை நேசிக்கிறது உண்மை தானே, மனைவி மேலே எதுவும் தவறாக நினைக்கிறியா கேட்டா. இல்லை, அவள் நெருப்பு, அப்படியெல்லாம் போக மாட்டா. அப்போ தெரியுதில்ல, அப்போ நீங்கள் மனைவியை எப்பயும் போல் நேசி.
அப்படின்னு சொன்னார். கோபமாக எதுவும் சொல்லக்கூடாது, அன்பாக நடந்துக்கோங்க அப்படி சொன்னார். அப்போது இவர் சொன்ன ரவிங்கிறவர் ஏதோ நாலு வார்த்தை நல்லதாக சொல்லுவீங்கன்னு நினச்சிட்டு வந்தால் இப்படி பட்டும் படாமல் பேசுகிறீங்களே அப்படின்னு சொன்னதுக்கு, நீ இப்போ படுற கஷ்டம் கொஞ்சம் யா, இன்னும் நிறைய கஷ்டம் பட வேண்டியது இருக்குது அப்படி சொல்லிட்டார். மனுஷன் ஆடி போயிட்டு போயிட்டான். போய் போன உடனே இவர் அந்த ரவிக்காகவும் ரவியோட மனைவிக்காகவும் விரதம் இருக்கவும் பட்டினி இருக்கவும் கோயிலுக்கு நடந்து போகவுமா பிரார்த்தனையை வச்சு போய்கிட்டு இருந்தார். ஒரு மாதம் போச்சு. திடீர்னு ஒரு ஃபோனு, அந்த ரவிக்கு ஹார்ட் அட்டாக் வந்து ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகியிருக்காரு, உடனே பார்க்க வாங்க அப்படின்னு. உடனடியாக ஓடுனார் கொத்தடிமை. அங்கே ஒரு நர்ஸுல உள்ளே விட மாட்டேன்னு தடுத்து நிப்பாட்டுனான். ஆ நான் பெரிய இடத்துல சிபாரிசு வாங்கிட்டு வரவா பார்க்குறதுக்கு, அவரை பார்க்குறதுக்குன்னொன்னே, என்ன என்கிட்டயே நீ பந்தா காமிக்கிறியா அப்படின்னா. ஆஹா, பச்சை புடவைக்காரியில் நிற்கிறார் சொல்லி காலில் விழுந்து வணங்கினார். என்னம்மான்னார். எல்லாம் என்னோட வேலை தான். இப்போது மனைவி ஆடி போயிட்டு வருவா, கணவனுக்கு ஒன்றுன்னு ஒன்று ஓடி வருவா, நடக்கிற காட்சியை பாரு அப்படின்னு சொல்லிட்டா. உடனடியாக மனைவி வந்தா, ரவியோட மனைவி வந்தா. கணவருக்கு இப்படின்ன உடனே அந்த சாமியார்கிட்ட கேட்டா, வேண்டிக்கிட்டா, என்னோட கணவருக்கு இப்படி ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, நீங்கள் பரிகாரம் செய்து அதை குணப்படுத்துங்க அப்படின்னு கேட்ட உடனே அவர் சாமியார், அதெல்லாம் முடியாது, அவன் சாகட்டும், செத்த பிறகு நீயே என் கூடயே வந்து இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ தான் அவளுக்கு இவர் போலி சாமியார் அப்படிங்கிறது உறுதியாக தெரிஞ்சது. அதுக்கப்புறம் சாமியாரை விட்டுட்டு இங்கே கணவனை குணப்படுத்த வேலையை பார்த்தா.
அதுக்கப்புறம் கணவனும் குணமாகி அதுக்கப்புறம் நல்ல வேலை, நல்ல சம்பளம், நல்ல நிறைவான வாழ்க்கை, பணி நிறைவு எல்லாமே நல்லபடியாக அடுத்து வாழ்வாங்க, கவலைப்படாத அப்படின்னு சொன்னான். எல்லாம் பார்த்துக்கிட்டான். சரிம்மா, அந்த பவுனு நகையெல்லாம் போச்சே அப்படின்னு கேட்டால், அதெல்லாமே கள்ளப்பணத்தில் வாங்கினது தானே, நேர்மையான பணம் கிடையாது, அதனால அந்த ரூட்டில் தான் போகும் அப்படி சொல்லிட்டான். சரி, அந்த சாமியாரோட நிலைமை என்னன்னு கேட்டான். அதெல்லாம் நீ எதுக்கு கேட்குற, சாமியாரை பற்றி நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படி சொல்லிட்டான். சரி, உனக்கும் இதே போல் அற்புதமான கலையை சொல்லி கொடுக்கவா? அதாவது பிரச்சனைன்னு வர்றவங்களுக்கு கர்ம கணக்கை எப்படி டேலி பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கவா அப்படின்னு கேட்டால், வேண்டாம் தாயே, எனக்கு எந்த ஒரு பவரையும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா எனக்கு மண்டக்கணம் வந்துடும், அப்புறம் உங்களை நினைக்க நேரமே இருக்காது, எனக்கு பாவியாயிருவேன். அதனால் இப்போ இல்லை, எப்போவுமே நீங்கள் என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டாலும் ஒன்றுமே கே வேணுங்கிற கேட்கக்கூடாத நிலைமையை எனக்கு கொடுங்க. எந்த நேரமும் உங்களை பார்க்கவும் சந்தோஷப்படவும் நீங்கள் இட்ட வேலையை செய்யவும் கொத்தடிமையாக செயல்படுறதுக்கு உரிய பவரை கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி காலில் விழுந்தார். பச்சை புடவைக்காரி கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு மாயமாக மறைஞ்சு போயிட்டா. நன்றி நேயர்களே.